அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 21ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 8ஆம் திருநாள், உத்ராட நட்சத்திரம், மகர ராசி, அஷ்டமி திதி, தேய்பிறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு மிக அருமையாக இருக்கிறது அப்படின்னு கேட்டா மீன ராசி நண்பர்களுக்கு தான் இருக்கிறதுலே ஏ கிளாஸ். அதுக்கப்புறம் Kadagam, அதுக்கப்புறம் விருச்சிகம். யாருக்கு சுப விரயங்கள் கொடுக்கும் அப்படின்னு சொன்னோம்னா கும்பம், துலாம், மிதுனம். யாருக்கு எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய சந்தோஷம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னா அதுல Magaram, ரிஷபம், அதுக்கப்புறம் Kanni. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எடுக்கிற காரியங்கள்ல நம்ம செய்யறோமோ இல்லையோ, யாரோ ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அதனால என் வேலை முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல யாருக்குன்னு கேட்டா மேஷம், Simmam, தனுசு.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்கள் கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். லாபங்கள் வேலை நிமித்தமாக நிறைய வரும். புதிய மாற்றங்கள் கொடுக்கும். நேர்மையாக இருந்து ஒரு விஷயத்தை கையாளக்கூடிய அருமையான நாளாக இருக்கப்படுது. சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம் விவேகம் இரண்டும் கலந்த கலவையாக இருக்கப்படுது. உங்ககிட்ட ஒரு திறமை இருக்கும். அந்த திறமை ஒரு தலைமை பண்புக்குரிய திறமை. அது இன்றைய நாள் பாராட்டப்படும். அதனால பெரிய ஒரு சந்தோஷத்தை மனசார நீங்க அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபத்தை குறைச்சு மற்ற எல்லா விஷயத்தையும் பண்ணா போதும். நீங்க என்ன பண்ணாலும் ஜெயிச்சிரும். அதே மாதிரி ஏட்டிக்கு போட்டியா நிறைய பேர் உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கும் பேசுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் நீங்க பார்த்துட்டா போதும். மற்றபடி எந்த பாதிப்புமே கிடையாது. எல்லாத்துக்குமே பெரிய நம்பிக்கை, பெரிய ஆதரவு எல்லாம் நமக்கு சாதகமாக மாற்றக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோவத்தை கண்டிப்பா குறைக்கணும். நம்ம நல்லபடியா நினைச்சாலும் சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்காமல் இருக்கலாம். அதனால கோவத்தை குறைச்சிட்டு எந்த விஷயத்தையும் பண்ணும் பொழுதும் பெரிய சக்சஸ் கொடுக்கும். மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு வேகம் இருக்கும், சுறுசுறுப்பு இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு அந்த மூர்க்கத்தனமான ஒரு கோவம், உள்ள என்ன இருக்குன்னு கூட தெரியாது, அடிச்சுட்டு அப்புறம் பேசலாங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். அதனால அதை மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி பெரிய பாதிப்பு நெகட்டிவா இருக்குன்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கரமான உழைப்பு, கடுமையான உழைப்பு, கடுமையான வெற்றி எல்லாத்தையுமே ஒரு நீங்க மட்டும் தனியா தெரிவிங்க. அதாவது மற்றவங்க செய்யறக்கும் நீங்க செய்யறக்கும் டிஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்ற மாதிரி ஒரு அற்புதமான வலிமை, மாற்று சிந்தனை, இது எல்லாமே உங்களை பெரிய அளவுக்கு மேலோங்கி நிக்க வைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படும். ஆண் குழந்தைகள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா நமக்கு வெற்றி, பொருளாதாரம் அபாரமான வெற்றி, வீட்டில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. குருவாயூர் கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை பிளான் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் நமக்கு சாதகமாக முடியும். இன்னொன்னு, நல்ல காத்தோட்டமா இருக்கக்கூடிய இடத்துக்கு இன்றைய நாள் போவீங்க, அது உங்களுக்கு பயங்கர சந்தோஷம். அதே மாதிரி கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துக்கு போவீங்க, அதுவும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வேலையில 4 பேர் பாராட்டுற மாதிரி தான் நடந்துப்பீங்க, அதுவுமே உங்களுக்கு பெரிய வேள்மையை கொடுக்கும், மேன்மையை கொடுக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக முடியும். புதிய எண்ணங்கள் கைகூடும். நம்ம செய்யக்கூடிய எந்த முடிவுகளாக இருந்தாலும், சொல்லக்கூடிய எந்த முடிவுகளாக இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு சார்ந்து நடக்கும். அமோகமான பேச்சு திறமை, அமோகமான வெற்றி எல்லாமே நமக்கு சார்ந்து, நம்மை சார்ந்து நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் இனிமைத்தன்மை தேவை, பேச்சில் புதுமை தேவை. தேவைப்பட்டா பேசணும், தேவைப்படலைன்னா அமைதியா இருக்கணும். இன்றைய நாள் நீங்க பேசுனீங்கன்னா கம்பீரமா இருக்கும். யாருமே உங்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு தான் தீரணும். சிங்கம் போல, சும்மா இல்ல, அமேசிங்கா இருக்கு. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயமே நமக்கு சாதகமாக நடக்கும். ஆனா என்னன்னா, உண்மையை சொல்றதுனால சில எதிரிகள் உருவாவாங்க. ஆனா கண்டுக்காதீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டுல கொஞ்சம் பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் டிஷ்ஷும் டிஷ்ஷுமா தான் இருக்கும். சில டைம் நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்கறானே, சில டைம் நம்மளை எதிர்த்து சில விஷயங்கள் பண்றாங்களேன்னு மேலதிகாரிகளும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, நம்ம கூட இருக்கிறவங்களும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. பெருசா திங்க் பண்ணாங்க, நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு போனா போதும், நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம், தொழில் மாற்றங்கள் ஏற்படலாம், புதிய முயற்சிகள் ஏற்படலாம். அது எல்லாமே கொஞ்சம் தள்ளி போய் நடக்கும். ஆனா வெளியூர் போனாலோ வெளிநாடு போனாலோ அற்புதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், மிகுந்த திருப்தி, மிகப்பெரிய வெற்றி, அபாரமான ஒரு ஏற்றம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது. அதனால இன்றைய நாள் நீங்க என்ன பிளான் பண்ணாலும் பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாளா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் கொடுக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு கொண்டு வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.